வணக்கம். My SRC my pride. நான் முனைவர் கு. புஷ்பாவதி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, சுயநிதி பிரிவு, Seethalakshmi Ramaswami College, Trichy. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொல்காப்பியத்தில் அறிவியல் துளிகள். மொழி வளம். மொழி என்பது ஒரு சமூகத்தின் பண்பாட்டு வேர்களை, விழுமியங்களை, பண்பாட்டு செல்வத்தை தனக்குள் பொதிந்து வைத்துக் கொண்டுள்ளதாகும். தலைமுறை தலைமுறைக்கு அவற்றை கடத்தி செல்லுகின்ற வாழும் வளரும் உயிர் சக்தியாகவே மொழி வளம் திகழ்கின்றது. அறிவியல் கலை என்று பார்க்கும் பொழுது பன்னெடுங்காலமாகவே தமிழர்கள் அறிவியல் கலைகளை பயன்முறை கலைகளாக பயன்படுத்தி மிளிர்ந்தனர். இன்று மேநாட்டார் பயன்படுத்தும் சயின்ஸ் என்னும் ஆங்கில சொல்லிற்கு இணையான தமிழ் சொல்லாக அறிவியல் என்னும் சொல் 3000 ஆண்டுகளுக்கு முன்னரே தொல்காப்பிய காலத்திலேயே கையாளப்பட்டுள்ளன. இதற்கு பல சான்றுகள் தொல்காப்பியத்தில் உள்ளன. அதில் சிறந்த ஒரு நூலாக தொல்காப்பியத்தில் நாம் மேற்கொண்டு காணலாம். உலக தோற்றம். உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களின் குணநலன்களை எவ்வகை செயற்கை தன்மையும் இல்லாமல் உள்ளதை உள்ளவாறு கூறுவது அறிவியல் ஆகும். நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் எனும் பஞ்சபூதங்களை ஆய்வது அறிவியல். இதையே தொல்காப்பியத்தில் நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இருதினை ஐம்பால் இயல் நெறி வழா அமைத்து திரிவு இல் சொல்லோடு தழாஅல் வேண்டும் என்று 1589வது நூற்பாவில் தொல்காப்பியம் உணர்த்துகின்றது. ஐம்பூதங்கள் கலந்த தன்மையே உலகம் என்று வெளிப்படையான செய்தியையும் தொல்காப்பியம் உணர்த்துகின்றார். இதை அறிவியல் அறிஞர்களும் ஏற்றுக்கொண்டு உள்ளனர். நிலத்தோற்றம். ஞாயிற்றின் ஒரு பகுதியாக விளங்கிய உலகம் தீப்பிழம்பாகவே சுழன்று கொண்டு இருந்தது. இயற்கை மாறுபாடுகளால் மேல்பரப்பு தடித்து திண்ணிய பாறை பொருளாகி பூமி உண்டாயிற்று. நில வெடிப்புகள், நிலத்துளைகள் போன்றவற்றால் பூமியின் உள்ளுக்குள் இருந்த அழுத்தம் விடுபடும் போது பாறையின் உருக்கு வெப்பநிலை மாறி கொப்பளித்து எழும். கற்குழம்பாகி எரிமலையின் வாயிலாக வெளியே வழிந்தோடி நிலத்தின் மேற்பரப்பில் புடைத்து விழும். அந்த வகை படிவங்கள் மலையாக படிந்தன. அந்த மலையாக படிந்தன என்பது மலையின் தோற்றமாக அமைகின்றது. பின்பு மழை பொழிவதால் நீர் பெருக்கெடுத்து தோன்றின. பின் பள்ளங்கள் தோன்றின. இந்த பள்ளங்களை கடலாக மாறின. பெருக்கெடுத்து ஓடிய வழிகள் ஆறுகள் ஆயின. இதனை நோக்கின் குறிஞ்சி நிலமே முதன்மையாக மனித வாழ்வின் நிலமாகவே அமைகின்றது என்பதை நாம் உணரலாம்.
நடுவண் ஐந்திணை நடுவணது ஒழிய படுதிரை வையம் பாத்திய பண்பே என்ற நிலப்பகுதியை 5 திணைகளாக தொல்காப்பியர் பிரித்துள்ளார். அப்பாடல் வரிகளில் 7 திணைகளில் நடு நின்ற 5 திணைகளில் நடுவில் நின்ற திணை ஒன்று ஒழிய ஏனைய 4 நிலங்கள் கடல் சூழ்ந்த உலகம் பகுக்கப்பட்டிருக்கின்ற இயல்பாம் என்கிறார் தொல்காப்பியர். இதை அறிவியலாளர்களும் ஏற்றுக்கொண்ட உண்மையாக அமைகின்றது. உயிரினங்களின் தோற்றம். பூமியில் முதலில் எளிய உயிர்கூறுகளே தோன்றின. அவை பல்லாண்டு கால படிநிலை வளர்ச்சிக்கு பின்னர் இன்றைய நிலையை அடைந்தன. அறிவியல் அறிஞர்கள் விளக்கும் உயிரினங்களின் படிமுறை வளர்ச்சி கோட்பாடு தொல்காப்பியரின் மரபியலில் வரும் உயிர் பாகுபாடு பற்றிய சிந்தனையோடு ஒத்து அமைவதை காணலாம். ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டு அறிவதுவே அதனோடு நாவே, மூன்று அறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கு அறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஆறு அறிவதுவே அவற்றோடு மனனே என்று உயிரினங்களின் தோற்றம் பற்றி தொல்காப்பியம் விரித்துரைக்கிறது. தொல்காப்பியத்தில் மருத்துவம். தொல்காப்பியர் காலத்தில் இன்றைய கால மருத்துவ முறைகள் பற்றிய அன்றே தம் நூல்களில் பலவிடத்தும் குறிப்பிட்டுள்ளார். தொல்காப்பியத்தில் நோய் இன்னதென ஆராய்ந்து அந்நோயை போக்கும் வழிமுறை கூறவில்லை என்றாலும் மருத்துவ தொடர்பான செய்திகளை சுட்டிக்காட்டியுள்ளார். சான்றாக உடலையும் உள்ளத்தையும் வருத்துவது நோயாகும் என்பதை பையுளும் சிறுமையும் நோயின் பொருள் என்ற வரியில் விளக்குகின்றார். இவற்றில் பையுள் சிறுமை என்பன நோய் என்ற பொருளை தருகின்றது. உள்ளத்தையும் உடலையும் தாக்குவது நோய். உள்ளத்தை தாக்குவது உள்ளம் மட்டுமே தாக்கக்கூடிய நோயாக சிறுமை என்றும் கூறுவார். வாயுரை மருந்து. வாயுரை வாழ்த்தே வயங்க நாடின் வேம்பும் கடுகும் போல. வாய் வழியாக அளிக்கப்படும் மருந்தும் மருத்துவன் கூறும் சொற்களும் வாயுரை என்பதற்கு பொருளாக கொள்ளலாம். வேம்பும் கடுகும் அக்கால மக்கள் மருந்தாக பயன்படுத்துவதை உணரலாம். நீரையும் உணவையும் மருந்தாகவே கருதினர் என்பதை தொல்காப்பியத்தின் இப்பாடல்கள் வழி நாம் உணர்ந்து கொள்ளலாம். பூப்பின் புறப்பாடு ஈராறு நாளும் நீத்து அகன்று உரையார் என்மனார் புலவர் என்பது தொல்காப்பியர் நூற்பா. இவற்றில் சில மருத்துவ செய்திகளும் அமைந்துள்ளன. உடல் உறவு என்பது விலங்குகளின் இனப்பெருக்கத்திற்கு மட்டுமே. ஆனால் மனித வாழ்வில் மன நிறைவு, உடல் நலம், நீண்ட வாழ்வு ஆகியவற்றிற்கு தேவையான ஒன்றாகவும் அமைகின்றது. மகளிர் கருவுறும் காலம் மாதவிலக்கு வந்த 12 நாளிலிருந்து 16 நாட்களுக்குள் நடைபெறும். மருத்துவ சிந்தனையை கற்பியல் பகுதியில் பூப்பின் புறப்பாடு ஈராறு நாளும் நீத்த அகன்று உரையார் என்மனார் புலவர் என்ற பாடல் வரியில் விளக்கியுள்ளார்.
உளவியல் சிந்தனை. நகையே அழுகை, இளிவரல் மருட்கை, அச்சம் பெருமிதம், வெகுளி உவகை என அப்பால் எட்டே மெய்ப்பாடு என்பர். மெய்ப்பாடு என்பது முக உணர்ச்சி, உள்ளத்தில் எழக்கூடிய உணர்வுகளை வெளிப்படையாக காட்டக்கூடிய முக உணர்வுகள், உடல் உணர்வுகள் யாவற்றையும் உளவியல் நுணுக்கத்தோடு தொல்காப்பியர் குறித்துள்ளார். இவை யாவும் மனித மனத்தின் உளவியல் சார்ந்த வெளிப்பாடே ஆகும். மேலும் புதுமுகம் பொரிதல், பொறிநுதல் வியர்த்தல், கூழை விரித்தல், காதொன்று களைதல், ஊழனை தைவர உடைபெயர்த்து உடுத்தலோடு என்பதையும் மெய்ப்பாட்டில் தொல்காப்பியர் விரித்துரைக்கின்றார். இதை உளவியல் நூல் types of attention, non volitional attention என்பர். கவன வகைகள் விருப்ப கவனகம், அல்விருப்ப கவனகம் என்று பிரித்து கூறுவார்கள். மெல்லன் சீறடி புல்லிய இரவினும் என்ற கற்பியல் பகுதியில் வரும் அரை நிகழ்வு உளவியல் பார்ப்பட்ட செய்தியே ஆகும். இயற்பியல் அணுகுமுறையில் தொல்காப்பிய துளிகள். தொல்காப்பியர் உணர்த்திய எழுத்துக்கள் ஒலித்தலை இயற்பியல் அறிஞர்கள் ஒலி அதிர்வுகள் என்று அழைப்பர். இயற்பியலில் ஒரு பொருள் அதிர்வுறும் பொழுது அதை சூழ்ந்துள்ள ஊடகமும் அதிர்வுறுகின்றன. அதனால் ஏற்படக்கூடிய அலைவினை நமது செவிகளால் உணர முடியும். இதையே நாம் ஒலி என கூறுகின்றோம். அந்த ஒலியின் பிறப்பினை தொல்காப்பியர் அழகாக விளக்கியுள்ளார். உந்தி முதலா முந்துவழி தோன்றி தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலையி பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் புலப்பட என்முறை நிலையான் உருப்பற்றமைய நெறிப்பட நாடி என்று நம் உடல் உறுப்புகளில் இருந்து எவ்வாறு ஒலி வெளிவருகின்றது என்பதை தொல்காப்பியர் அழகாக வெளிப்படுத்துகின்றார். மேலும் உ ஊ ஒ ஓ ஔ என இசைக்கும் அப்பால் ஐந்தும் இதழ் குவிந்து இயலும் என்ற நூற்பாவில் இதழ் குவிதலால் ஏற்படக்கூடிய ஒலி அதிர்வினால்தான் இவ்வெழுத்துக்கள் ஐந்தும் பிறக்கின்றன என நிரூபித்துள்ளார். இவ்வாறு உடல் உறுப்புகளே ஒலி மூலம் வெவ்வேறு எழுத்துக்களை பிறப்பிக்கின்றது என்பதை அன்றே உணர்ந்தவர் நமது தொல்காப்பியர். இவற்றை இன்றளவும் அறிவியல் அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டு உள்ளனர். தொல்காப்பியரின் பகுப்பு முறை இன்றைய அறிவியல் உலகை வியக்கச் செய்கின்றது. உலக விஞ்ஞானிகளோடு இணைத்து காணத்தக்கவர் தொல்காப்பியர் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே அமைகின்றது என்பதை இந்த அறிவியல் துளியில் தொல்காப்பியருடைய சிந்தனை வழி நாம் உணர்ந்து. நன்றி.